வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இப்போ ஜென்ஸு ஜென்ஸுக்கு மட்டும்தான் முதல்ல நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ லேடிஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலையில வந்து ஒரு பேட்சி ஹேர் லாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அலோபேஷியா ஏரியேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா தலையில கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வந்து சொட்டை மாதிரி வந்திருக்கிறது, அதாவது அந்த இடத்துல முடி கொட்டி இருக்கு, சின்ன சின்ன சொட்டைகள் வருது அப்படின்னு வந்து பேஷண்ட்ஸ் வந்து குலைக்கையில சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, சின்ன சின்ன இடத்துல முடி கொட்டி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மண்டை தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அங்கங்க ஒரு ஒரு முடி இருக்கும், ஒரு சிலருக்கு பிளெயினாக ஸ்கேல்ப் முழுசுமே தெரியும். ஓகேங்களா? இது அலோபேஷியா ஏரியேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று அலோபேஷியா டோட்டாலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அலோபேஷியா டோட்டாலிஸ்னா சிலர் வந்து பாருங்க முடி அங்கங்க கொஞ்சம் கொஞ்சோண்டு தான் வளரும். அதனால அந்த கொஞ்சம் கொஞ்சோண்டு முடியும் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா வந்து அதை எடுத்துருவாங்க. எடுத்துட்டு முடி தலை வந்து பாத்தீங்கன்னா வழுக்கியா இருப்பாங்க. இந்த ஹேர் வீவிங் செஞ்சுப்பாங்க, அந்த மாதிரி பண்ணிப்பாங்க. ஒரு சிலர் எனக்கு அப்படியே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அலோபேஷியா ஏரியேட்டா, அலோபேஷியா டோட்டாலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பால்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அலோபேஷியா டோட்டாலிஸ் அப்படிம்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த அலோபேஷியா டோட்டாலிஸ்க்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்மளோட ஃபேமிலி, நம்மளோட குடும்பத்துல சின்ன வயசுலயே யாருக்காவது வந்து பாத்தீங்கன்னா தலை முழுசும் வந்து முடி கொட்டிட்டு இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நம்மளோட ஆஃப் ஸ்பிரிங்ஸ்க்கு, நம்மளோட வம்சத்தினருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இன்னொன்று மண்டை கரப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த மண்டை கரப்பானும் அது வரத்துக்கு காரணம். இன்னொன்று தலையில பூஞ்சை ஏற்படுறது. இந்த பூஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோட்டாலிஸ் கொண்டு வராது, அங்கங்க பேட்சி ஒரு ஹேர் லாஸ், அலோபேஷியா ஏரியேட்டா அப்படிம்பாங்க. அங்கங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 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 இடங்கள் முடி இல்லாமல் இருக்கும். சுத்தமாக அந்த இடம் வந்து வழுக்கையாகவே தெரியும், உள்ள தலை ஸ்கேல்ப் வந்து நல்லாவே தெரியும். இந்த மாதிரி வர்றது உண்டு. இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டிஹெச்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டிஹெச்டி பிளாக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா டை ஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரான் பிளாக்கர்ஸ் கொடுப்பாங்க. இந்த டிஹெச்டி வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த முடியினோட வேர்க்கால்களை சுருக்கு சுருங்கி சுருங்க வச்சு முடியை கொட்டிடும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த high levels of dihydro டெஸ்டோஸ்டிரானை black பண்ணுறதுக்கு டிஹெச்டி பிளாக்கர்ஸ் வந்து நிறைய கொடுப்பாங்க இல்லைங்களா? இல்லை நிறைய சப்ளிமெண்ட்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா saw palmetto supplements, ginkgo biloba supplements, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராமிசிங் எஃபெக்ட் இருக்கும். இந்த சா பாமட்டோலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பனை மரத்துலேருந்து எடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாருங்க, ஒரு டப்பா ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஆயிரத்தி எழுநூறு ரூபாய், இப்படி பல ரேட்ல எழுநூறு ரூபாயிலேருந்து கம்பெனியை பொறுத்து ரேட் இருக்கு. இதெல்லாம் வந்து பாருங்க, இந்த சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கறதுனால அந்த இடத்துல வந்து ஹேர் ஃபால் அப்படின்றது குறைஞ்சிடுமா, முடி வளருமா அப்படின்னா சப்ளிமெண்ட்ஸ்னால ஒரு ப்ளஸ் அப்படின்றது இருக்க தான் செய்யுது.
அதுக்கும் மேலே நிறைய ஸ்ப்ரேஸ் இருக்குது. அந்த ஸ்ப்ரேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மினாக்சிடில் ஸ்ப்ரே மாதிரி இதெல்லாம் வந்து அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த இடத்துல வந்து முடி வளர்றது அப்படின்றது இருக்க தான் செய்யுது. குட்டி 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 முடி வரும். ஆனால் இந்த மாதிரி ஸ்ப்ரேஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ப்ராமிசிங் எஃபெக்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டால் ஸ்ப்ரேஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ணும்போது பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு திருப்பி அந்த இடத்துல ஹேர் லாஸ் ஏற்படுறதை நாங்கள் பார்க்குறோம். சரி, ஆக அந்த மாதிரி வந்து எங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, இல்லை எங்கள் உறவுக்காரங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நாங்கள் என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் இந்த மாதிரி ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னாலே நம்ம கொஞ்சம் ஆரோக்கியமான உணவு முறைகள் அப்படின்றது எடுக்கணும். என்ன எடுக்கலாம்? முதல்ல வந்து பாருங்க, இரும்பு சத்து நிறைஞ்ச உணவு அப்படின்றது எடுக்கணும். புரியுதுங்களா? ஒரு நாளைக்கு பதினஞ்சு கிராம் அயன் தேவை அப்படின்னும் போது நம்ம உணவு முறையிலேருந்து அந்த அயனை போதுமான அளவு எடுத்துக்கணும். அப்போ வாரத்தில் மூணு நாள் நம்ம கறி சாப்பிட்றோம் அப்படின்னா ஆட்டுக்கறி எடுத்துக்கலாம். ஆடுனோட கல்லீரல் அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது. அந்த ஆடுனோட கல்லீரல் நம்ம சமைச்சிட்டு அதில் வந்து பாருங்கள் எலுமிச்சம்பழம் சில சொட்டுக்கள் போட்டு எடுக்கும்போது அந்த இரும்பு சத்து நம்ம உடம்புல அப்படியே ஸ்டோர் ஆகி வைக்கிறதுக்கு, நம்மளோட கல்லீரலில் ஸ்டோர் ஆகி வைக்கிறதுக்கு இந்த விட்டமின் சி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். ஆக அந்த மாதிரி எடுக்கலாம். நாங்கள் சைவமார்கள்ங்க அப்படின்னும் போது முளைக்கட்டின பயிர் வகைகள் எடுக்கலாம். அதுக்கும் மேலே சாப்பாட்டில் கறிவேப்பிலை சட்னி அப்படின்றது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்கலாம். தினமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கீரை பொரியல் அப்படின்றது எடுக்கலாம். கீரையை நம்ம கடைஞ்சி சாப்பிடும்போது தண்ணி நிறைய ஊற்றிடுவோம், கொஞ்சமாக தான் கீரை செய்வோம். அது இல்லாமல் கடைஞ்சி சாப்பிடும்போது நிறைய ஆகும். ஆனால் பொரியல் செய்யும்போது ஒரு கட்டு கீரை நீங்கள் பொரியல் செஞ்சீங்கன்னா கூட இவ்வளவே தான் வரும். ஆக ஒரு கட்டு கீரை பொரியல் கூட நம்ம ஒரு ஆள் சாப்பிட்டுடலாம். அப்போ அந்த ஒரு கட்டு கீரை பொரியல் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு பசலைக்கீரை ஒரு பசலைக்கீரை எடுக்கிறீங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரை, இல்லை பருப்பு கீரை, ஒரு கட்டு பீ கீரையை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பொரியல் பண்ணிடுறீங்க. அதாவது முழுசும் இலசு தண்டோட தண்டோட போட்டு நீங்கள் பொரியல் பண்ணுறீங்க அப்படின்னா இவ்வளவே தான் வரும். இதில் வந்து பாருங்க, இந்த கீரையில் நிறைய பேர் கொஞ்சம் பருப்பு போடுவாங்க, கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தேங்காய் போட்டு செய்வாங்க. இன்னும் அரைக்கீரைலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும்னே ஒரு அந்த இலைகளை மட்டும் போட்டு வெறும்னே வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு மட்டும் பூண்டு உப்பு மட்டும் போட்டு கடையிறதும் இருக்குது. தண்டோட போட்டு கூட்டு இந்த மாதிரி ஏதோ ஒன்று நம்ம செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னா நம்மளுக்கு இரும்பு சத்து நிறைய கிடைக்குங்க. இப்போ கறிவேப்பிலை நாங்கள் டெய்லி சாப்பிட்றோங்க, கறிவேப்பிலையிலேருந்தே இரும்பு சத்து கிடைக்கணும் அப்படின்னாங்க. பொதுவாக வந்து பாருங்க, ஒரு நாளைக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் நம்ம கறிவேப்பிலை வாங்கிக்கணும். அதில் ஒரு புடி எடுத்து வச்சுட்டு இரநூறு கிராம் கறிவேப்பிலை நம்ம சட்னி செஞ்சு சாப்பிடணும், இல்லை ஜூஸ் செஞ்சு சாப்பிடணும், இல்லை ஏதோ ஒன்று சாப்பிடணும். அப்போ தான் கறிவேப்பிலையிலேருந்தே நம்ம ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? ஆக நம்மளுக்கு ரொம்ப பெஸ்ட் சோர்ஸ் எது அப்படின்னா நான்வெஜ். சைவமார்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீரை பொரியல் பெஸ்ட் சோர்ஸ் அப்படின்லாம். டெய்லி நம்ம கீரை சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இரும்பு சத்து அப்படின்றது கிடைச்சிடும். ஆக இரும்பு சத்து நிறைய எடுக்கணும்.
அதுக்கப்புறம் சுண்ணாம்பு சத்து நிறைய எடுக்கணும். சுண்ணாம்பு சத்து அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் பால் பால் தான் ஞாபகம் வருது. பால் எடுக்கலாம், முட்டை எடுக்கலாம். முட்டையில் அதுக்கும் மேலே பயோட்டின் இருக்குது, முட்டையில் புரோட்டீன்ஸும் இருக்குது, ஆரோக்கியமான புரதங்களும் இருக்குது. அதுக்கும் மேலே முட்டையினோட மஞ்சளை மெத்தியோனைன் அப்படின்ற ஒரு மூலக்கூறு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுலேயுமே இல்லை அப்படின்னா. ஆக ஒரு நாளைக்கு நாங்கள் நம்ம நார்மல் வெயிட்டு தான் இருக்கோம் அப்படின்னா ரெண்டு முட்டை, நம்மளுக்கு பெரிய கொலஸ்ட்ரால்லாம் பெரிய அளவில் இல்லை அப்படின்னா தாராளமாக ரெண்டு முட்டை சாப்பிடலாம். பால் காலையில் ஒரு கிளாஸ், நைட் ஒரு கிளாஸ் குடிக்கலாம். அதுக்கும் மேலே சுண்ணாம்பு சத்து நிறைஞ்ச உணவு அப்படின்னா சிறுதானியங்கள். சிறுதானியங்கள்லையும் கம்பு பிரதானமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கம்பை முளை வர வச்சு நம்ம வந்து பாருங்க காய வச்சு பவுட்ரு பண்ணி அந்த கம்பை தோசையா களியா அடையா நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு போதுமான சுண்ணாம்பு சத்து அப்படின்றது கிடச்சிடும். நம்ம எவ்வளோ சுண்ணாம்பு சத்து சாப்பிட்டாலும் வெயில் அப்படின்றது நம்ம உடம்புல படணும். வெயில் படலை அப்படின்னா அந்த சுண்ணாம்பு சத்தை நம்ம உடல் கிரகிக்காது அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவதா நம்மளுக்கு தேவை என்ன அப்படின்னா அயன் முடிஞ்சு போச்சு, கால்சியம் முடிஞ்சு போச்சு. மூணாவதா தேவை என்னன்னா புரதம், புரோட்டீன். அந்த புரோட்டீன் நம்ம நான்வெஜ் சாப்பிடும்போது ஹை கிளாஸ் புரோட்டீன் கிடச்சிடும். அதுக்கும் மேலே வந்து பாருங்க முளைக்கட்டின பயிறு வகைகள். முளைக்கட்டின பயிறு வகைகள்னா பச்சை பயிறு நல்லா முளை வரும், காராமணி நல்லா முளை வரும், வேர்க்கடலை, கருப்பு மூக்கடலை, இந்த மாதிரி முளைக்கட்டின பயிர்கள் ஒரு நாளைக்கு நல்ல ஒரு புடி அளவுக்கு நம்ம எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து பாருங்க அதுக்கும் மேலே சாம்பார் சாப்பிட்றோம், காலையில இட்லி தோசை சாப்பிட்றோம், அதில் பருப்பு, இந்த மாதிரி முளை கட்டினது ஒரு நாளைக்கு ஒரு புடியான எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான புரதங்கள், அதிகப்படியான புரதங்கள் ஒரு நாளைக்கு டெய்லி ரெக்குயர்மெண்ட் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து கிடச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணும். உடல் அதிகப்படியான உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கணும். ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி அப்படின்றது குடிக்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு எக்ஸ்டர்னலாக ஒன்று செய்யலாம், அதாவது வெளிப்பூச்சா ஒன்று செய்யலாம். அது என்ன அப்படின்னா நம்மளுக்கு எந்தெந்த இடத்துல சின்ன சின்ன பேட்சாக வந்து நம்மளுக்கு வந்து முடி கொட்டி இருக்கோ அந்தந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் எண்ணெயில் நல்லா வந்து ஒரு ஒரு ஐம்பது எம்எல்க்கு அளவு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஒரு ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பல்லு பூண்டு, மீடியம் சைஸ் பூண்டு நல்லா நசுக்கி நசுக்கி அந்த தேங்காய் எண்ணெயில் போட்டுடணும். ஒரு பத்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, சின்ன வெங்காயம், அதை நல்லா நசுக்கி இது எல்லாத்துலேயும் போட்டு அந்த ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டாக சிம்லேயே வச்சிடணும். அதனோட எக்ஸ்ட்ராக்ட்ஸ் எல்லாம் அதில் இறங்கிடும். நல்லா இறங்கிட்ட பின்னாடி அதை எடுத்து ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அந்த எண்ணெயை எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இந்த பேட்ச் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இந்த இடத்துல பேட்ச் இருக்குது அப்படின்னா கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்து இந்த இடத்துல பேட்ச் நல்லா தடவலாம், இங்கே தடவலாம், இங்கே தடவலாம். காலையில் ஒரு முறை தடவுறீங்க, திருப்பி சாயங்காலம் ஒரு முறை, அந்த மாதிரி தடவை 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 ஏறக்குறைய ஒரு சிக்ஸ்டி டேஸ் நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி உணவு முறைகள் எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் குடிங்க. நீங்கள் சிக்ஸ்டி டேஸ் நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது பாருங்கள், இந்த அந்த இடம் வந்து நல்லா வந்து முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது. அதாவது அந்த மண்டை பொதுவாக வந்து பாருங்க அந்த கிளாசி அப்பியரன்ஸ் சொல்லுவாங்க. முடி கொட்டி ரொம்ப நாளாவது அந்த மண்டைக்கே ஷைனிங் ஆயிடுச்சு அப்படின்னா அதில் முடி வளர்றது கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஷைனிங் அப்படின்றது குறையும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேர்க்குரு மாதிரி நம்மளுக்கு தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபாலிகுல்ஸ் உருவாகுது அப்படின்னு அர்த்தம். அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் போது சின்ன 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 பூனை முடிகள் மாதிரி குட்டி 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 குட்டியே முடியாக வரும். ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டேஸில் அந்த இடத்துல நல்லா முடி வளர ஆரம்பிச்சிடும். ஏறக்குறைய ஒரு நைன்ட்டி டேஸ் ஹண்ட்ரட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ முடி வரும். அந்த பேட்சே வந்து காணாமல் போயிடும். இது ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது அந்த பேட்ச் வந்து காணாமல் போயிடும். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், அந்த எண்ணெயை நாங்கள் மண்டை ஃபுல்லுமே தடவலாமா அப்படின்னு. தடவலாம், அதை கூட கொஞ்சம் டைல்யூட் பண்ணி தடவிக்கலாம். அந்த இடத்துக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் வேணும். நார்மலாக இருக்க இடத்துக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் நல்லா தேங்காய் எண்ணெய் போட்டு தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறி தலை குளிச்சிடலாம். குளிக்கிற அன்னைக்கு மட்டும் அதை பயன்படுத்திக்கினா போதுமானது. நம்ம இது எதனால இந்த மாதிரி ஒரு நற்பலன்கள் கிடைக்குது அந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணும்போது அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, பூண்டுல சல்ஃபர் கண்டென்ட் ஜாஸ்தி, சின்ன வெங்காயத்தில் சல்ஃபர் கண்டென்ட் ஜாஸ்தி. இந்த சல்ஃபர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கிறதுனால அந்த இடத்துல ஒரு இரிட்டேஷனை ப்ரொடியூஸ் பண்ணுது, ஹேர் ஃபாலிகுலை ஃபார்ம் பண்ணுது, அங்கே இருக்க ஃபங்கஸை போக்குது. அந்த இடத்துல என்ன விதமான இந்த ஸ்கேல்ப் சார்ந்த, அதாவது மண்டை ரீதியான இன்ஃபெக்ஷன் இருக்குது, மண்டையினோட தோலில் இன்ஃபெக்ஷன் இருக்குனாலும் அதை என்டையர்லி வந்து கிளாரிஃபை பண்ணுது. கிளாரிஃபை பண்ணிட்டு புதுசாக முடி வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆனால் புதுசாக முடி வளரணும் அப்படின்னா உணவியல் மாற்றங்களும் நம்மளுக்கு தேவை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இந்த உணவியல் மாற்றத்தோடு அந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்கள், தலையில் பெருசாக பூ வச்சுக்கிறது, பெரிய பெரிய கிளிப்ஸ் போட்டுக்கிறது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலைக்கு ஏதாவது கெமிக்கல் ஹேர் டைஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதையும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? வாரத்தில் ஒரு நாள் இல்லை வாரத்தில் ரெண்டு மூணு நாள் கூட நீங்கள் தலை குளிச்சுக்கலாம். அது உங்களோட லைஃப் ஸ்டைல் நீங்கள் இது வரைக்கும் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை பொறுத்தது. இப்போ ஷாம்பூஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய ரசாயனம் இருந்த ஷாம்புவை நீங்கள் கம்மி பண்ணிவிடுங்க. இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, நாங்கள் ஷீயக்காய் பேஸ்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா தாராளமாக ஷீயக்காய் பேஸ்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஷீயக்காய் இப்போ நிறைய நுர வரக்கூடிய ஷீயக்காய் பொடிகள் நிறைய கம்பெனிகள் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெறுமனே பூந்தி கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, சோப்பு கொட்டை, அந்த சோப்பு கொட்டையை நசுக்கி அதனோட தோலை போட்டு இயற்கை ஷாம்பு மாதிரி நாங்கள் நம்மளே ரெடி பண்ணி அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஃபேக்ட் அதனால் வந்து பார்த்திங்கன்னா மண்டைக்கு நிறைய நற்பலன்கள் அப்படின்னு இருக்க தான் செய்யுது. அதுக்கும் மேலே எங்களால் இதான் முடி இதெல்லாம் முடியாதுங்க அப்படின்ற பட்சத்தில் ஹோமியோபதியில் ஆர்னிகா மொண்டானா ஷாம்பு அப்படின்றது இருக்குது, அந்த மாதிரி ஷாம்பூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க நாங்கள் கெமிக்கல் பேஸ்டு ஷாம்பூஸ் தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த கெமிக்கல் கம்மியாக இருக்க ஷாம்பூஸ் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சில ஷாம்பூஸ் இருக்கதா இருக்குது, இந்த ட்ரெஸ்மி, அதே மாதிரி பாருங்கள் டவ், இந்த மாதிரி ஷாம்பூஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது ஒத்து வருதோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த அலோபேஷியா ஏரியேட்டா அலோபேஷியா டோட்டாலிஸ்லேருந்து முழுசும் வெளியே வர முடியும். இப்போ மண்டக்கரப்பான் மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த மண்டக்கரப்பானுக்கான மருத்துவத்தோடு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் அப்படின்றது வருங்க. இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.
Smoking definitely kills the sperms, alcohol definitely kills the sperms. அதுக்கப்புறம் உங்களோட இன்ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் நான் சொன்ன மாதிரி. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆப்டிமலாக வந்துட்டு ஒரு வெயிட் வச்சுக்கிறீங்க, நீங்கள் ஹெல்த்தியாக
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வந்து எப்போ வேணாலும் நம்ம போய் நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யலாம். நம்ம யாரை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ நம்ம போய் பார்ப்போம்.
நல்ல இவ்வளோ பெரிய வாழைப்பூவாக இருக்குது அப்படின்னா ஒரு கொத்து ஒரு சீப்பு மட்டும் போதுமானது. குட்டி வாழை.